இறைகாலையாய் அது இறைகின்ற இறையின் சப்த ஆதிகாலையாய் எழுந்தருளும் ஆதவனவன் தன் முதல் கதிர்வீச்சு பூவுலகில் பரவிடும் அற்புத பிரம்ம முகூர்த்த அதிகாலை வேலை. ஏற்றமிகு பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு இவ்வேளை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உயராசியாய் அவ்வை நித்திய ஆசியாய் நிதர்சன நல் நாளிகை துவக்க ஆசியாய் வழங்குகின்றோம் அவ்வை. வளமது காணும் சபைதனிலே, உயர் ஞான வளமது காணும் சபைதனிலே இடவளம் வருகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் உயர் நிலையில் ஏற்று நின்று வலம் வருகையில் அவர்களோடு நற்புண்ணிய நிலை வலம் வந்து அவர்களை இடவலம் வந்து நின்று அவர்களோடு தஞ்சமடையும் என்று அவ்வை உணர்த்துகின்றோம். அந்நிலைதனை ஏற்று நிற்கும் சீடர்கள் உயர்ஞான நிலையடைந்து பிரபஞ்சம் காணும் நல்ஞான நிலை கொண்டவர்களாய் வலம் வருவர். அவர்களிடம் இருக்கும் கலைகளிய நற்கலையாய் ஞானக்கலை பெற்று அவர்கள் வலம் வருவர் பிரபஞ்சமதில் என்ற அவ்வை உணர்த்துகின்றோம். அச்சீடர்களுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அதிகாலை பொழுதுதனில் நல்லாசி பெறுகின்ற மகாசபை உயர்நிலையாய் எழுந்தோங்கி நிற்க, உயர் சற்சங்க விழா கண்டு நிற்க, அவ்விழாக்களுக்குள் ஞான நிலை பரவி நிற்க, அதனோடு நிற்கும் சீடர்களுக்குள் அஞ்ஞானம் ஊடுருவி நிற்க அவ்வையாம் ஊர்ஜித ஆசியை சபைக்களித்து மகிழ்ந்தமர்கின்றோம் இந்நல் வேலைதனில் சித்தனே.